ராமராஜன் நளினி தமிழ் சினிமாவில் நட்சத்திர ஜோடிகளாக பலம் வந்த இருவரும் பதிமூன்று ஆண்டுகால திருமண இடைவேளைக்கு பின்னர் தங்களது விவாகரத்தை அறிவித்தனர் விவாகரத்து பெற்று இருபது ஆண்டுகள் ஆன போதிலும் இன்று வரை தன் முன்னாள் கணவர் ராமராஜனை நேசித்து வருவதாக நளினி ஒரு பேட்டியில் வருத்தத்தோடு தெரிவித்துள்ளார் அன்றைய காலகட்டத்தில் நளினியை காதலித்த குற்றத்திற்காக ராமராஜனை நளினியின் உறவினர்கள் அடித்து துவைத்துள்ளனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய தமிழக முதல்வர் புரட்சித்தலைவர் எம் ஜி ஆர் தலைமையில் திருமணமான வெகு சிறப்பாக நடைபெற்றது இருவரும் தங்களது வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பித்தனர் ராமராஜனுக்கு ஜோசியத்தில் மிகவும் ஆர்வம் அதிகமாம் அதன்படி இவர் ஜாதகத்தை பார்த்தபோது ராமராஜன் நளினி தம்பதியருக்கு ஒரு மகனும் மகளும் பிறக்க போகிறார்கள் அதன் பின்னாட்களில் ராமராஜனின் திரை வாழ்க்கை முடிவுக்கு வரப்போவதாக அறிவித்துள்ளார் மேலும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்தால் ராமராஜன் உயிருக்கே ஆபத்து எனவும் கூறியிருக்கிறார் ஜோசியர் சொன்னது போல உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துவிடுமோ என நினைத்த நளினி ராமராஜன் தம்பதி மனமுடைந்து விவாகரத்து பெற்றனர்